உங்க முட்டிக்கு பின்னாடி இந்த மாதிரி வீக்கம் இருக்கா அப்படின்றத செக் பண்ணுங்க. ஸோ ஒருவேளை இந்த மாதிரி உருண்டை கட்டிக்கிட்டு உங்களுக்கு வலிக்குது, முடிச்சா இருந்து முடிச்சு போட்ட மாதிரி உருண்டையா கட்டிக்கிட்டு தொட்டு பார்த்தீங்கன்னாலே கோலி குண்டு மாதிரி தெரியுது, அதுல அடிக்கடி வலி வருது அப்படின்னா அது ஏன், எதனால வருது, அது என்ன கண்டிஷன் அப்படின்றத இந்த வீடியோல டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லக்கூடிய நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, இந்த பேக்கர் சிஸ்ட் அப்படின்னு சொல்லி இதை நம்ம அழைப்போம் மெடிக்கல் டேர்ம்ல. அதாவது அந்த பின்னாடி முட்டிக்கு பின்னாடி உருண்டையா இருக்கிறத பேக்கர் சிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். இது ரொம்ப வலிக்கும் போது காலை ஃப்ரீயா மடக்கி நீட்ட விடாது. அப்படி ஒழுங்கா மடக்கி நீட்ட முடியலன்னா நம்மளோட முட்டியோட ஆக்ஷன்ஸ் குறைஞ்சிரும். அப்படி குறைஞ்சது அப்படின்னா நம்ம ஒழுங்கா நடக்க முடியாது. ஒழுங்கா நடக்கல அப்படின்னா முட்டியோட அந்த வலி, அந்த பிரச்சனை இடுப்பையும் பாதிக்கும். இடுப்பை எப்படி பாதிக்கும்னா நம்ம தாங்கி தாங்கி நடக்கும்போது இடுப்பு தசைகளோட பேலன்ஸை வந்து மாத்திரும். ஒரு சைடு டைட்டாகவும் ஒரு சைடு வீக்காகவும் ஆயிட்டு இடுப்புல வலியை ஏற்படுத்த வாய்ப்புகள் அதிகம். ஓகே, இது ஒண்ணு. இந்த மாதிரி முட்டிக்கு பின்னாடி உருண்டையா கட்டி வலிக்கிற பிரச்சனை எல்லாருக்குமே வருமா, இல்ல யார் யாருக்கெல்லாம் பர்டிகுலரா வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிகமா நடந்து இந்த முட்டி வலி வரும் இல்லைங்களா? ரொம்ப நடக்கும்போது, இல்ல ரொம்ப நேரம் நின்று வேலை பார்த்தாலோ, இல்ல வீட்டு வேலைகள் வந்து நம்ம உட்காந்து எழுந்து அப்பப்போ நம்ம வீட்டுல ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டே இருப்போம், ரெஸ்டே எடுக்க மாட்டோம் அப்படின்னா உங்களுக்கு முட்டி வலி வரும்போது முட்டிக்கு பின்னாடி இந்த மாதிரி உருண்டை இருந்ததுன்னா அதுலயும் வலிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த உருண்டை எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இருக்கவங்களுக்கு, அது மாதிரி ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், முடக்குவாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி முடக்குவாதம் இருக்கவங்களுக்கு, அதுக்கப்புறம் வந்து லிகமெண்ட்ல ஏதாவது இன்ஜுரி ஆயிருக்கா, நீயை பொறுத்த வரைக்கும் ஏசிஎல், எம்சிஎல், எல்சிஎல், பிசிஎல்னு 4 லிகமெண்ட்ஸ் முக்கியமான லிகமெண்ட்ஸ் இருக்கு. அதுல ஏதாவது அடிபட்டிருந்தாலோ, இல்ல மெனிஸ்கல் டேமேஜ்னு சொல்லுவோம், ரெண்டு எலும்பும் நேருக்கு நேர் உராஞ்சிக்காம இடையில இருந்து குஷன் மாதிரி இருக்கக்கூடிய மெனிஸ்கல் டேமேஜோ, இல்ல கேப்சூல்ல டேமேஜோ, முட்டியில அடிபடுறது, ஆக்சிடென்ட் ஆகுறதுன்னு இந்த மாதிரி உங்க முட்டிக்கு எந்த பிரச்சனை ஆனாலும் முட்டிக்கு பின்னாடி அந்த வீக்கம் ஃபார்ம் ஆக வாய்ப்பு இருக்கு. அந்த இன்ஜுரியினோட இம்பாக்ட்னால பின்னாடி நீர் வந்து கோர்த்து உருண்டையா மாறும். அதை தான் வந்து நம்ம பேக்கர் சிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த உருண்டை ஆபத்தானதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இந்த மாதிரி முடிச்சா இருக்கிறது ஆபத்து கிடையாது. இது ரொம்ப வலிச்சது அப்படின்னா இதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸும் இருக்கு. ரொம்ப தாங்க முடியல, எதுக்குமே சரியாகல அப்படின்னா தான் இதை நம்ம ஆர்த்தோபெடிஷன் கிட்ட காட்டி இதை சரி பண்ண வேண்டியது இருக்கும். அப்படி இல்லை இந்த வலியை வந்து வீட்டிலே எப்படி குறைக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டிலேயே குறைக்கிறதுக்கு உங்களுக்கு முட்டியில எப்பவாவது அடிபட்டது அப்படின்னாலோ, இல்லை முட்டி வலி வந்தாலோ நீங்க ஃபர்ஸ்ட் ரெஸ்ட் எடுத்துருங்க, ஐஸ் பேக் கொடுங்க. வந்து காலை வந்து ரொம்ப ரொம்ப நேரம் கீழே வச்சு நிற்காம படுக்கையிலேயே மேலே வச்சு ஃபிளாட்டாக வச்சிருங்க. அதாவது எலிமினேஷன் ஆஃப் கிராவிட்டின்னு சொல்லுவோம். ரெண்டு பில்லோவை கொடுத்து முட்டிக்கு கீழே ஒன்று, பாதத்தில் ஒரு பில்லோவை கொடுத்து மேலே வச்சிட்டீங்க அப்படின்னாலே அந்த வலி வந்து சீக்கிரமா 2 நாள்ல குறைஞ்சிரும். 2 நாள் கழிச்சு குறையல அப்படின்னா நீங்க இமீடியட்டா ஆர்த்தோ டாக்டர் பார்க்கணும். ஒழுங்கா நடக்க முடியல, 2 நாளா வலி தொடர்ந்து இருக்கு, நிக்க முடியல, எந்த வேலையும் பார்க்க முடியல அப்படின்னா ஆர்த்தோவை பார்த்துருங்க. ஆர்த்தோ டாக்டர் வந்து இதுக்கான ட்ரீட்மெண்ட் சொல்லுவாங்க. அது அப்படியும் இல்லைன்னா பிசியோதெரபிஸ்டையும் பார்க்கலாம். பிசியோ என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிசியோ பொறுத்த வரைக்கும் இது எக்ஸசைசஸ், அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில மொடாலிட்டிஸ்லாம் கொடுத்து நம்ம இந்த வலியை குறைப்போம். ஸோ அந்த மாதிரி பண்ணியும் நீங்கள் இந்த வலியை குறைச்சிட்டு ஃப்ரீயாக இருக்க முடியும். இந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்கு, இது எனக்கு வந்து பெரிய அளவு டிஸ்டர்ப் பண்ணல, ஆனால் அப்பப்போ அந்த முடிச்சில் வலிச்சுக்கிட்டே இருக்கு, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த எக்ஸசைசஸை பண்ணுங்க. இந்த எக்ஸசைசஸ்லேயே உங்களுக்கு வரக்கூடிய அந்த சின்ன சின்ன வலிகள் போயிடும். வலி ரொம்ப இருக்கு, நடக்கவே முடியலன்னா அந்த நேரத்தில் உட்காந்து இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணாதீங்க, இது வலியை இன்னும் அதிகப்படுத்திடும். வலி கம்மியாக இருக்கவங்க அப்பப்போ இந்த பிரச்சனை வருதுங்க, ஆனால் இப்போ அந்த பிரச்சனை இல்லை, ஆனால் திருப்ப வரக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த எக்ஸசைசஸை பண்ணுங்க. வாங்க என்னென்ன எக்ஸசைசஸ் இருக்குன்றதை பார்த்துருவோம். இந்த மாதிரி ஒரு பெட்ஷீட், உங்கள் வீட்டில் என்ன பெட்ஷீட் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா ரொட்டேட் பண்ணிக்கோங்க.
நல்லா இது மாதிரி ஹைட்டாக ரொட்டேட் பண்ணிவிட்டு முட்டிக்கு கீழே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா கவனிச்சுக்கோங்க. என்னோடய பாதம் இப்போது நார்மலாக இருக்குது. ஸோ பாதத்தை ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. யாருங்க 1. ஸோ இந்த முட்டியை இந்த ஏரியாவை டைட் பண்ணுறோம். ஸோ முட்டி அப்படியே தான் இருக்குது. இந்த பாதத்தை மேலே தூக்குறோம். 1 2. ஸோ இப்படி பண்ணுறதும் உங்களோட அந்த பேக்கர் சிஸ்டம் அந்த பின்னாடி இருக்க முடிச்சு குறையிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த மசில் ஸ்ட்ரென்த் ஆகிறதன் மூலிமா இங்கே இருக்க இன்ஜுரியும் பெருசாகாமல் தடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி 15 டைம்ஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ரெண்டு காலுக்குமே அப்படியே இந்த ரவுண்டை எடுத்து இந்த காலுக்கு வச்சுட்டு பாதத்தை மேலே தூக்கிட்டு 1. இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக ஒரு சேரில் உட்காந்துக்கிட்டு நேராக கால் நீட்ட வேண்டியது தான். மடக்கணும். திருப்ப கால் நீட்டுங்க, மடக்குங்க, நீட்டுங்க, மடக்குங்க, நீட்டுங்க, மடக்குங்க, நீட்டுங்க, மடக்குங்க. இதில் பாதத்தை இப்படி தொங்க விட்டு இப்படி பண்ணாமல் பாதத்தை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கணும். இந்த மாதிரி நீட்டி மடக்கி 15 கவுண்ட்டு ரெண்டு காலுக்குமே. இல்லை கஷ்டமாக இருக்குது, உங்களுக்கு முட்டி வலி இருக்குது அப்படின்னா 10 10 முறை பண்ணால் போதும். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டாம். இனிஷியலாக 10 முறை பண்ணுங்கள். முட்டி வலி இல்லை, வலி அதிகமாகலை அப்படின்னா மட்டும் கவுண்ட்ஸை அதிகப்படுத்துங்க. அடுத்த எக்ஸசைஸ் இந்த மாதிரி ஒரு டவல் எடுத்துக்கோங்க. இதை நான் நிறைய எக்ஸசைஸ்க்கு சொல்லியிருக்கேன். இந்த டவலை ஃபஸ்ட்டு கீழே போட்டுருங்க. அப்புறம் இப்படி மிதிச்சுக்கோங்க. மிதிச்சுட்டு அப்படியே காலை நீட்டிக்கோங்க. ஆப்போசிட் காலை கீழே இறக்கிட்டு தலையை கீழே வச்சுட்டு இப்போ நீட்டி இருக்கிற காலை அப்படியே மேலே தூக்குங்க. ஸோ அப்படி தூக்குனீங்கனாலே முட்டிக்கு இந்த ஏரியாலாம் ஸ்ட்ரெச் ஆக ஆரம்பிச்சிடும். இது ஸ்ட்ரெச் ஆனாலும் அந்த பேக்கர் சிஸ்டோட எஃபெக்ட் குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுக்கு ரேஞ்சு பழைய மாதிரி வந்துடும். அதாவது இந்த சிஸ்ட் இருக்கிறதுனால, இந்த கட்டி இருக்கிறதுனால ஹாம்ஸ்ட்ரிங் மசில்னு சொல்லுவோம். நம்ம தொடைக்கு பின்பகுதியில் இருக்க இந்த மசில்ஸ் வந்து இந்த மசில் வந்து டைட்டாக இருக்கும். ஸோ இந்த டைட்னஸை நம்ம குறைக்கிறதுக்கு இந்த மாதிரி ரெகுலராக ஸ்ட்ரெச் பண்ணுறதன் மூலயமா அந்த டைட்னஸ் குறையும். அது கூடவே நம்ம முட்டியும் ஜாயிண்ட் வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆகும். ஸோ இது பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாலும் அந்த கட்டி இருந்தாலும் உங்களுக்கு மடக்கி நீட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதே மாதிரியே படுத்துக்கிட்டு உங்க ரெண்டு கை கீழே வச்சுட்டு ரெண்டு காலையும் இது மாதிரி மடக்கிடுங்க. மடக்கிட்டு பொறுமையா உங்க இடுப்பை மேலே தூக்கிட்டு கீழே விடுங்க. பொறுமையா உங்க இடுப்பை மேலே தூக்கி கீழே விடுங்க. மேலே தூக்குங்க, கீழே விடுங்க. இது மாதிரி பண்றதன் மூலயமா உங்களோட இடுப்பு பலமாகும். ஸோ வயசானவங்களா இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பண்றதன் மூலயமா உங்க இடுப்பு பலமாகி ஸோ உங்களுக்கு நடக்கிறது, உட்காந்து எழுந்திருக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இது வந்து ஒரு 10ல இருந்து 15 முறை பண்ணலாம். உங்களோட எபிலிட்டியை பொறுத்து, அதாவது உங்களால் எவ்வளோ பண்ண முடியுதோ அதை பொறுத்து பண்ணலாம். ஸோ இந்த எக்ஸசைஸ்லாம் நீங்கள் பண்ணுறதன் மூலியமா உங்களுக்கு இந்த முடிச்சு, அதாவது முட்டிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த முடிச்சினால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். அதாவது அந்த கட்டி எப்படின்னா நம்ம சைனோவியல் ஃப்ளூயிட்னு ஜாயிண்ட் இடையில இருக்கும். அந்த ஃப்ளூயிடு தான் போயிட்டு கட்டியா மாறி முட்டிக்கு பின்னாடி நிற்கும். ஸோ சில நேரம் அந்த கட்டி உடையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி உடஞ்சது அப்படின்னா நம்மளோட கெண்டை சதை ஃபுல்லாவே வீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி யாருக்காவது இருந்தது அப்படின்னா முதல்ல டாக்டரை போயிட்டு பார்த்துருங்க. எக்ஸசைஸ்லாம் பண்ணி பிரச்சனையை பெருசாக்கிக்காதீங்க. இல்லை எனக்கு வெறும் அந்த முடிச்சுதான் இருக்கு, அப்பப்போ வலிக்குது, கால் அப்படியே நின்றுது, மடக்க முடியல, நீட்ட முடியலன்னா இந்த எக்ஸசைசஸ் எல்லாம் பண்ணுங்க. அது கூடவே கொஞ்சம் சுடு தண்ணி ஒத்தரமும் ஐஸ் ஒத்தரமும் மாத்தி மாத்தி உங்க முட்டியில வலி இருக்க ஏரியாவுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வலி உண்டாக்கக்கூடிய பிரச்சனையும் குறையும். எக்ஸசைஸ் பண்றதன் மூலயமா உங்களோட ஜாயிண்ட்டும் ஆரோக்கியமா மடக்கி நீட்டுறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். இந்த மாதிரியான பயனுள்ள தகவல் மேலும் உங்களை வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.